121 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது காலபுருஷ தத்துவப்படி மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்ன ரகசியத்தை சொல்லப்போகிறது, அல்லது மிதுன வீடு என்ன ரகசியத்தை சொல்லப்போகிறது அப்படி தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் எனக்கு ஒன்று கூட பொருந்தலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒன்றுமே பொருந்தலைன்னா உங்கள் பிறந்த தேதியை நல்லா பார்த்து மிதுன ராசியில் தான் இருக்கீங்களா இல்லை வேறு எதுலையாவது மாறி இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா டயத்தை வந்து ஏஎம்முக்கு பிஎம்னு போட்டு எழுதுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. தெரியலங்க அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. அதனால் அந்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கண்டிஷன் அப்ளையோடு தான் நான் வந்து மிதுன ராசியை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். mithuna rasi அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது வீட்டை குறிக்கக்கூடிய இடம். 3 அப்படின்னாலே நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ங்க முதல்ல முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது சகோதரர்களில் இளைய சகோதரர்கள் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்கள், இந்த கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிறைய வரும். ஒரு ஆளை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் பண்ணுறோம்ல, புதிய நபர்களை சந்திக்கிறதும் மூன்றாம் இடம்தான். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதும் மூன்றாம் இடம்தான். அதே போல் சிறு பயணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயணம்னு வரும்போது 3 விஷயங்கள் பயணஸ்தானமாக எடுப்பாங்க. ஒன்று வந்து மூன்றாம் இடம், இன்னொன்று வந்து ஒன்பதாம் இடம், இன்னொன்று வந்து 12ஆம் இடம். இந்த மூன்றாம் இடத்து பயணம்ங்கிறது போயிட்டு இன்றைக்கி போயிட்டு ஈவினிங்குள்ளே திரும்பி வந்துட்டோம்னா இது வந்து மூன்றாம் இடத்தை குறிக்கக்கூடிய பயணம். இப்போ இந்தியாவுக்குள்ளே போயிட்டு இந்தியாவுக்குள்ளே திரும்பி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாளில் இல்லை, இந்தியாவுக்குள்ளே போயிட்டு இந்தியா வரைக்கும் திரும்பி வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை எடுத்துக்கலாம். 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எல்லை தாண்டிய பயணம், கடல் தாண்டிய பயணம் அப்படி எடுக்கலாம். நில எல்லையில் ஒரு நாட்டை கடந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதோ, கடல் எல்லையில் ஒரு நாட்டை கடந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதோ, வான் எல்லையில் ஒரு நாட்டை கடந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து ஒன்பதாம் இடம் 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து மூணாம் இடம் 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் மூணாம் இடம் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, எப்படியும் அது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. மிதுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நம்ம தென்னிந்திய ஜாதக அமைப்பு முறைப்படி பார்த்தீங்கன்னா கார்னரில் இருக்கக்கூடிய ஒரு ராசி, அதாவது ரோடு திரும்புகிற இடம் அப்படின்னு எடுக்கிறோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த டா மாதிரி இருக்குது, எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இது வந்து மிதுன ராசியை சொல்லக்கூடிய ஒரு இடம். இதுக்கு வந்து இரட்டை ராசின்னு ஒரு பேர் இருக்குது. ரெண்டாவது இதுக்கு ஆடல் அரங்கம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், நாட்டியம், நடனம், கலை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அரங்கேற்றக்கூடிய ஒரு இடமாக பார்க்கக்கூடியது வந்து இதுதான். இந்த மூன்றாம் இடத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் அது என்ன மாதிரியான ரகசியத்தை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர்களோட நாம் இணக்கமாக இருப்போமா, அடுத்தது சகோதரர்கள் நமக்கு இணக்கமாக இருப்பார்களா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மூன்றாம் வீட்டோட முதல் ரகசியம். அடுத்தது இது ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால, காற்று அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நமக்கு சில விஷயங்கள் வந்து படிக்காமல் எழுதாமல் ஒருத்தவங்க சொல்லாமல் சில விஷயங்களை நாமளே உணர்வோம். காற்றுலேருந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி, ஆகாய வெளி வந்து நமக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது வந்து இந்த காற்று ராசி. இன்னொரு பக்கம் இது இசையை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா, கலைவாணி எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறதுனால இசையை குறிப்பதற்கு இது ரொம்ப முக்கியமான இடமாக குறிக்கப்படுறதுனால இந்த ராசியில் உள்ளவர்கள் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியலன்னாலும் பாட்டு வந்து முறையாக கற்றுக்கலைன்னா கூட அதை ரசிக்கக்கூடிய ஆர்வத்தோடு கண்டிப்பாக இருப்பாங்கங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது தைரியஸ்தானம். அப்போ உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நல்ல நிலையில் இருக்கா? அப்படி இல்லாத பட்சத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடமான புதன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இது ரெண்டுத்தையும் வச்சு தான் உங்களுடைய தைரியத்தை முதல்ல முடிவு பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, தவிர களத்தில் தைரியமாக இறங்க மாட்டாங்க. ஒரு தொழிலை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கூட தைரியமாக இறங்கி லாபமோ நஷ்டமோ அது என்னென்னு பார்த்துருன்னு துணிஞ்சு இறங்குறாங்கல்ல, அது துணிஞ்சு இறங்க மாட்டாங்க. இப்போ ஒரு மிதுன லக்கணத்தையே உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் ஓகே. அப்படி நல்ல நிலைமையில் இல்லாத பட்சத்தில் புதன் நல்ல நிலைமையில் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ புதனும் மூன்றாம் இடத்துல நல்ல வலிமையாக இருக்குது, சூரியனும் மூன்றாம் இடத்துல நல்ல வலிமையாக இருந்தாலும் கூட வந்து சில கிரகங்கள் பாவ கிரகங்கள் சேர்ந்ததுன்னா அதோட வலிமையை வந்து பாதிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணக்காரர் ஒருத்தருக்கு வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மூன்றாம் இடமான சிம்மத்தில் இருக்குது. காலபுருஷ தத்துவத்துக்கு உரிய மூன்றாம் இடமானதும் புதன் தான், அதுவும் வந்து சிம்மத்தில் இருக்குன்னா வலிமையாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயம் அதன் கூட ராகுவோ கேதுவோ சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த வலிமை வந்து குறையப்படும் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். இதுதான் வந்து இந்த வீடு சொல்லக்கூடிய கிரகங்களை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு ரகசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 10ஆம் இடம்ங்கிறது 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், அதாவது தந்தைக்கு வருவாயை குறிக்கக்கூடிய இடம் வந்து 10ஆம் இடம். ஆதி காலத்தில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தந்தையோட தொழிலை மகன்கள் செய்து வந்த காலம் வரைக்கும் இந்த 10ஆம் இடத்தை ஒரு மனிதனுக்கு வந்து ஜோதிடமாக பார்க்குறது சிறப்பு. அதே சமயம் இன்றைக்கு வெவ்வேறு கல்விகள் வந்துடுச்சு. யார் வேணாலும் எந்த தொழிலை வேணாலும் படிக்கலாம், எந்த கல்வியை வேணாலும் படிக்கலாம், எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம்ங்கிற நிலை வந்த பிறகு அது முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தையும் பார்த்து தான் அவங்களுடைய வேலையை முடிவு செய்யணுங்கிறது இப்போது சொல்லப்படாத ஒரு விதியாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. வெறும் 10ஆம் இடத்தை மட்டுமே பார்த்துட்டு வேலையை முடிவு செய்யாமல் மூன்றாம் இடத்தையும் பார்த்துட்டு தான் அந்த வேலையை முடிவு செய்யணுங்கிறத நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ மிதுனத்தில் சூரியன் இருந்தால் உண்மையிலேயே வந்து வலிமையாக தான் இருக்கும். நம்ம காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடம் சூரியனுக்கு வந்து மூன்றாம் இடம் வந்து ரொம்ப உகந்த இடம்ங்கிறதுனால அவர்கள் அளவுக்கு அதிகமான தைரியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரே நேரத்தில் இரண்டு விதமான பொறுப்புகளை வகித்தாலும் ரெண்டு பொறுப்புலையுமே பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை அவர்களுக்கு இருக்கும். அடுத்து மிதுனத்தில் சந்திரன் இருந்தால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சகோதர சகோதரிகளை பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை விட தாண்டி கூட பிறந்த தம்பி தங்கைகளையோ அண்ணன் அக்காக்களையோ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அந்த தாய் பாசத்தை செலுத்தி தயார்படுத்திகிட்டு இருப்பாங்க. நல்ல புள்ளப்பா, இந்த புள்ள தலையெடுத்து தான் எல்லாருக்கும் கல்யாணம் நடந்துச்சு, எல்லாரையும் படிக்க வச்சான், அவன் எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருப்பான். சில பேர் இந்த சொந்த பந்தங்கள் மேலெலாம் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. மெய்யழகன் படத்தில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த பாசங்கிறது வந்து அவர்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும், உண்மையான பாசமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் யாராவது கஷ்டப்பட்டால் கூட பார்த்தீங்கன்னா நேராக தேடி போய் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு வர்றவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் வந்து எடுக்கிற முயற்சியில் கிடைக்கக்கூடிய பணத்தை மற்றவர்களுக்காக உதவி செய்வார்கள். சில விஷயங்களை வந்து உறுதியாக பட்டு பட்டுன்னு முடிவெடுக்க முடியாமல் இதுவாயிடுமோ அதுவாயிடுமோ பயந்து பயந்து முடிவெடுக்கிறதுல சில நேரங்களில் காலதாமதம் ஆகிடும். அப்படி காலதாமதமாகி முடிவெடுக்கிறதுனால சில நேரங்களில் தவறு ஆயிடுறதும் உண்டுங்கிறது இந்த சந்திரன் வந்து சொல்லக்கூடிய ஒரு ரகசியமாக எடுத்துக்கலாம். அடுத்து மிதுன ராசியில் செவ்வாய் இருந்தால், mithuna rasi செவ்வாய் இருந்தால், அதாவது காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா காலபுருஷத்தோட முதல் ராசியோட கிரகம் மூன்றாவது ராசியில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு கடுமையான பகை வந்து சனியை சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கடுமையான பகை கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனும் ஒரு பகை தான். அப்போ அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா mithuna rasi வந்து செவ்வாய் அமரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பகை வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மையோடு தான் அந்த செவ்வாய் இருக்கும். ஸோ அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அவர்கள் முரட்டுத்தனமாக சில பேரை தெரியுமே தவிர கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அந்த மிரட்டுற தன்மைகள் வந்து கண்டிப்பாகவே இருக்காது. அந்த தோற்றம் தான் இருக்கும், ஜம்முன்னு மீசியை வச்சுக்கிட்டு நல்லா வாட்ட சட்டமாக நிற்பாங்களே தவிர உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பண்ணிங்கன்னா பயந்துடுறவங்களா இருப்பாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாகவும் சைலண்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். கோபம் வந்துச்சுன்னா பொங்கி எழுந்து எல்லாரையும் அடக்கி ஆள்றக்கூடிய கெப்பாசிட்டியாக இருக்கும். வண்ணங்களை வந்து ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. அதாவது மனசுக்கு பிடித்த வண்ண வண்ணமாக வந்து கனவு காண்றது, வண்ணங்கள் வரைகிறது, ஓவியங்கள் தீட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்தது புதனே வந்து மிதுன ராசியில் இருந்தால் நல்லா எடுத்துங்க. காலபுருஷ லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் மிதுனம், மிதுனத்துக்குரிய கிரகமே புதன். அதிலே புதன் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுக்கு பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஒரு புத்திசாலித்தனம் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த விதமான நெருக்கடியான இறுக்கமான சூழல்களாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அதாவது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமலும் ரொம்ப அலட்டிக்காமலும் அதை அழகாக எந்தெந்த இடத்துல எதை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது எங்கே தட்டுனா எங்கே கீழே விழும் அப்படின்னு தெரியுங்கிறல்ல, அதே மாதிரி எங்கே தட்டுனா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கணும்னு தெரியுமோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அந்த ரகசியங்கள் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அதே போல் மிதுனத்தில் வந்து புதன் இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இசைத்தில் வந்து பார்த்திங்கன்னா இசைத்துறையில் வந்து அவர்களுக்கு இசை நாட்டியம் இதில் வந்து அவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். நிறைய பேர் நல்ல இசை கலைஞர்களாக இருப்பாங்க. வீணை போன்ற இசைக்கருவிகளை வாசிக்க தெரிஞ்சவர்களாக இருப்பாங்க. அப்படின்னா அந்த மாதிரி இந்த விழா ஏற்பாடுகள் பண்ணுறாங்கல்ல, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் அருமையாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புதன் வந்து அந்த மாதிரி இடங்கள்ல நல்ல வலிமையாக இருக்கும். மிதுன வீட்டில் வந்து குரு இருந்தால், புதன் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு ஒரு பகையான கிரகம் தான். செவ்வாய்க்கு எப்படி சனி மட்டுமே பகை இல்லை, புதனும் பகைன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி வியாழனுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புதன் பகை தான். அப்போ புதன் வீட்டில் குரு இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் நிறைய படித்தவர்களாக இருப்பார்கள். படித்தவர்களாக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் நுணுக்கம் நுணுக்கமாக, அதாவது எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் என்ன அவசியமாக தேவையோ அதை மட்டும் தேவையான இடத்துல எடுத்து வச்சு பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் இவர்களுடைய அந்த திறமையும் நல்ல விஷயங்களும் பார்த்திங்கன்னா எதிர்த்தரப்பினருக்கு போய் பயன்படும். அதே போல் ரசாயனத்தில் மருத்துவத்துறையில் லிக்யூட் மெடிசின்ஸ் இருக்காங்கல்ல, சிறப்பு மாதிரி லிக்யூட் மெடிசின்ஸ் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த காம்பினேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. காலபுருஷனுக்கு மூணாம் வீடான மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு வாணி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வாணிங்கிறது வந்து காற்று இல்லையா, நம்ம ஆகாசவாணின்னு சொல்லுவோம்ல ரேடியோவில், காற்றலைகளால் வந்து விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கறது. அப்போ சுக்கிரனுக்கு கலை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ இது கலையும் வாணியும் சேர்ந்தால் கலைவாணி இல்லையா. அப்போ சுக்கிரன் வீடு, புதன் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கலைவாணி யோகமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சில பேர் பார்த்திங்கன்னா என்ன அவங்களுக்கு தேவையானது அனைத்து இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இழந்தது போலவே எப்போதும் இருப்பாங்க. சில பேருக்கு எதுவுமே இருக்காது, ஆனால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்கள்ல, இருக்கிறத வச்சு நிறைவடைகிறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தன்மை வந்து அவர்கள்ட்ட இருக்கும். கூடுமான வரைக்கும் விருந்து, கச்சேரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கும். இங்கே காலபுருஷ லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அடிக்கடி பார்த்திங்கன்னா சிறு சிறு பயணங்கள் இருக்கும். அதுவும் மனதுக்கு பிடித்த பயணங்களாக இருக்கும். ப்ளஷர் ட்ரிப்புன்னு சொல்கிறோம்ல, போயிட்டு ஒரு நாள் அந்த 2 நாள் அந்த ஊரில் தங்கிட்டு வரோம், ஊட்டிக்கு 2 நாள் போவோம், இந்த சுவிட்சர்லாந்துக்கு 2 நாள் போவோம் அப்படின்லாம் போகிறாங்க இல்லையா. இந்த மாதிரி பயணங்கள் வந்து இன்ப சுற்றுலா வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது புதன் வீட்டில் சனி இருந்தால், புதன் வீட்டில்ங்கிற விட மிதுன ராசியில் சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்த இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் சைபர் கிரைம் அப்படின்னு சொல்கிறோம். சைபர் கிரைமுங்கிறது யார் தப்பு பண்ணாங்கன்னு கண்டே பிடிக்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா? அப்போ சைபர் கிரைமை யார் கண்டுபிடிப்பாங்க? அதே துறையில் மிக தேர்ச்சி பெற்றவர்கள் தான் கண்டுபிடிப்பாங்க. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒருத்தன் திருடுறான்னா அப்பேற்பட்ட திருடன் யாராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது ஒன்று இருக்குல்ல. அதனால் சைபர் கிரைம், சைபர் செக்யூரிட்டி இந்த ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புலனாய்வுத்துறை, நுண் ஆய்வுத்துறைகள் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை வந்து தடயங்களை வச்சு கண்டுபிடிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. இதில் வந்து கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய துறை, அவங்க வேலை செய்திருக்கிற இடம், அவர்களுடைய நிலை, அவர்களுடைய இருப்பு, இதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது முக்கியமான விஷயம். அடுத்தது மிதுன வீட்டில் ராகு இருந்தால், மிதுன வீட்டில் ராகு இருப்பது ஓரளவு நல்ல வலிமையான ஒரு விஷயங்கள் தான். சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் கொஞ்சம் வலிமையாக இருப்பார்கள். ஏதாவது பிரச்சனைன்னா வந்து நிற்பாங்கல்ல. இவங்க வீட்டில் சண்டைக்கு போனோம்னா அவங்க வீட்டில் 4-5 பசங்க இருக்காங்க, வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்பானுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதே போல் இவர்களை காட்டிலும் அவர்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து கிட்டத்தட்ட வலிமையான நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மூன்றாம் இடத்தில் கேது இருந்தால், எல்லாருமே பார்த்திங்கன்னா ரிலீஜியஸ் அது இது நிறைய பேசுவாங்க. அதில் வந்து சில தத்துவங்கள்லாம் பேசுகிறாங்கல்ல. இந்த தத்துவங்களை உண்மையை அறிந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய தன்மை வந்து அவர்களுக்கு நிறைந்திருக்கும். இவர்கள் தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்கள்லாம் இருப்பாங்க. நல்ல கண்டுபிடிப்பாளர்கள், சயின்ஸில் சில சில விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறது, நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறது, மெக்கானிக்காக இருக்கட்டும், அது வந்து மெடிசினாக இருக்கட்டும், இல்லை வந்து எலக்ட்ரிக்கலாக இருக்கலாம், எலக்ட்ரானிக்காக இருக்கலாம், சாஃப்ட்வேராக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தால் கூட சரி, எல்லா துறையிலும் அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு பங்களிப்பை அவர்களால் கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மிதுனத்தில் கேது இருக்கும். என்ன நேயர்களே, காலபுருஷனுக்கு மூன்றாவது இடமான மிதுன வீட்டோட முக்கியமான ரகசியம் என்ன, அங்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.